அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோன்னா, டிஜிடி பிஜிடி ஆசிரியர் பயிற்சியாளர்களின் ஆள் சேர்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட பணி பார்த்திங்கன்னா இலங்கையில் அமர்த்துவதற்கான ஒரு பணியோட நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போட்ட notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே தெரிய வரும். இப்போ நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னென்னா EDCIL India limited அப்படின்ற இதுலேருந்து இலங்கைக்கு பணியமர்த்துவதற்காக டிஜிடி அண்ட் பிஜிடி ஆசிரியர் பயிற்சியாளர்களுக்கு ஆள் சேர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழ்கண்ட பாடங்களுக்கு அனுபவமிக்க இந்தியா டிஜிடி மற்றும் பிஜிடி ஆசிரியர் பயிற்சியாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வெளி விவரங்கள் அமைச்சகம் இந்திய அரசு சார்பில் EDCIL வரவேற்கிறது. என்னென்ன சப்ஜெக்ட் படிச்சிருந்தால் நம்ம இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம், கணிதம், உயிரியல், இயற்பியல் மற்றும் வேதியியல். தகுதி கூறு சம்பளம் பார்த்திங்கன்னா விரிவான விளம்பரத்திற்கு EDCIL இணையதளம் பார்க்கவும். என்ன இணையதளம்னா www.edcilindia.government.co.in அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஆங்கிலம் மற்றும் தமிழ் ஆகிய இரண்டிலும் சரளமாக பேசுவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 5வது மார்ச் 2024 முதல் 20 ஏப்ரல் 2024 வரை ஆன்லைனில் தான் இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதான் அதோட டீட்டெயிலான நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். Advertisement number EDCIL Sri Lanka teacher training November 2023 1 அப்படின்ற இதில் உங்களுக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. TGT and PGT teacher trainers to train the teachers of school in Sri Lanka இந்த ஃபாலோயிங் சப்ஜெக்ட். என்னென்ன சப்ஜெக்ட்னா English, mathematics, biology, physics and chemistry அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 50 டீச்சர் ட்ரைனர்ஸ் வந்து தேவைப்படுது அவங்களுக்கு. இதோட மந்த் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 மந்த் ஒரு டென்யூர் மாதிரி தான் இருக்குது. 1 ஜூலை 2024லேருந்து 30th September 2024 வரையும் சொல்லியிருக்காங்க. And may change as per requirements at the time of signing of the contract அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The trainers will be deployed for the following classes and locations. Class level வந்து 10th TGT, 12th PGT teachers A level அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன்ஸ் வந்து இங்கே 4 இடத்துல உங்களுக்கு லொக்கேஷன்ஸ் இருக்குது. Candidates are request to apply online through EDCL portal https://edclteacherrecruitment.com அப்படின்ற இதில் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். இந்த ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 5th March 2024 ஆரம்பிக்குது. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 20th April 2024 அப்போ முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
குவாலிஃபிகேஷன் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா, proficiency in teaching in Tamil and English is mandatory. Masters degree is the relevant field from the recognised university. Bachelor degree BEd முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 65 years as on 5th March 2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெனியூமரேஷன் பார்த்தீங்கன்னா, the trainer shall be paid a fixed remuneration. அதாவது பார்த்தீங்கன்னா 1,25,000 வந்து உங்களுக்கு ரெனியூமரேஷன், அதாவது சேலரியாக இருக்கும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. Accommodation and local transport for travel to the training centre from accommodation to Sri Lanka will be provided. அதாவது உங்களுக்கு ஃபுட் அண்டு தங்குறதுக்கும் சாப்பாடு எல்லாமே அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் 1,25,000 ரூபா சம்பளம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, airfare shall be provide to the trainer selected for deployment to and from travel to Sri Lanka. அதாவது உங்களுக்கு விசா எடுத்து அவங்க வந்து இங்கேருந்து கூப்பிட்டுட்டுக்கும் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Selected candidate shall also be provided assistant for the Sri Lanka visa for the duration of the project. இந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரையும் உங்களுக்கு விசா அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும்னா, candidates are required to apply online through EDCL website. There is no application fee for the post. அதாவது எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீ கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன். இது ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துட்டு இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலயமா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நான் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்படி இருக்குன்றதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதான் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன். இதை பார்த்துக்கோங்க. ரீஜியன், அப்ளை போஸ்ட்டு எல்லாமே இதில் இருக்குது பாருங்கள். நேமு எல்லாமே உங்களோட date of birth, mobile, email ID எல்லாமே நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். ஏன்னா மெயிலில் தான் உங்களுக்கு வந்து செலக்ட் ஆகிருந்தீங்கன்னா உங்களுக்கு மெயிலில் தான் உங்களுக்கு எந்த ப்ராசஸாக இருந்தாலும் பண்ணுவாங்க. இப்படி தான் இது வந்து நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் இந்த நோட்டிஃபிகேஷன் ஃபுல் வீடியோ. ஸோ நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஒரு வாட்டி தரோவாக செக் பண்ணிட்டும் நீங்கள் பண்ணலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக ஒரு வாட்டி ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எந்த விதமான ஃபீயும் கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து லாஸ்ட் டேட்குள்ளே எலிஜிபிள் கேண்டிடேட்ஸாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.